இரவு நிலவு தேய்ந்து வளர்ந்திருக்க, ஈன்ற பெருமக்கள் எல்லாம் அழகாக பூத்திருக்க, சான்றோர் பெருமக்கள் பட்டிமன்றத்தினை அருமையாக ரசித்துக் கொண்டிருக்க, எதிரணியிலிருந்து தாய் தாய்னு புலம்பி தவித்து போய் ஒருத்தர் போய் இரண்டு பேர் அமர்ந்திருக்க,
ஆஹா, பூத்திருக்க, ரசித்திருக்க, ஒருத்தர் போய் ரெண்டு பேர் வந்தாங்களா?
நடுவர் அவர்கள் சிகரம் என வீற்றிருக்க, என்னைக்குமே குடும்பத்துல மகிழ்ச்சி மனநிறைவு தருவது ஒரு தாரத்தை காட்டிலும் எதுவும் இல்லைன்னு பேச உங்க முன்னாடி வந்திருக்கேன் நடுவர் அவர்களே.
ஆஹா, சபாஸ்மா. நானே கிராமத்து பட்டதாரி சேனல் கிருஷ்ணா தம்பிகிட்ட கேட்டேன், எதுக்குடா தம்பி ரெண்டு கேமரா வச்சு எடுக்கிறேன்னு.
சரி
அண்ணே நீங்கெல்லாம் பேசும்போது ஒரு கேமராவிலேயே அடங்கிடுறீங்க, ஆனா இந்த அம்மாவை ரெண்டு கேமராவை சேர்த்துனா தானே அப்படி ஒட்டு மொத்தமா காட்ட முடியும்.
சரி,
கைதட்டுங்க சார், அப்படி ஒரு அமைப்பு அந்த அம்மாவுக்குன்னா. நான் சொல்லல, தம்பி சொல்ல சொன்னான்.
சந்தோஷமா சந்தோஷமா? இதுக்கு நல்லா கை தட்டுவீங்களே.
ராதாண்ணனும் கேட்டு சிரிக்கிறார்.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
காசு
ஆந்திராப்பட்டி மக்கள்னாலே சம மாசுங்க.
அடாடாடா.
எவ்வளவு அழகா ரசிக்கிறாங்க. இந்த ரசிப்புக்கார மக்கள்கிட்ட வந்து நாங்க வந்து தாய்க்கு வந்து என்னைக்குமே எதிரி கிடையாது. உண்மையிலே பாருங்க, உங்களை பத்தி 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன்.
என்ன பத்தி, நடுவரை பத்தி 4 வரி கவிதை. கைதட்டுங்கம்மா. உண்மையிலுமே நடுவருக்காக சென்னை ராணிக்குமார் 4 வரி கவிதை.
அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்கும் பாருங்க.
நீங்க முதல்ல சொல்லுங்கம்மா, அதுக்கப்புறம் தான் இது கவிதையா கன்றாவியான்னு நாங்க முடிவு பண்ணுவோம்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. அப்படி கைதட்டுனா வரும் சத்தம்.
சத்தம், யுத்தம்,
காலங்காலமா நடக்குது யுத்தம். உங்க காதலி வந்தா தருவா உங்களுக்கு ஒரு முத்தம். இத உங்க பொண்டாட்டி பாத்தடிச்சா உங்க மண்டையில வரும் ரத்தம்.
முத்தம். எவன் குடும்பமும் நல்லா இருக்க கூடாது உன் பேச்சுல. விடு, ஒழுங்கா இருக்கணும்.
ஒழுங்கா இருக்கணும். அப்பா என்ன பேச்சு, தாய் அன்பானவங்க, தாய் சிறப்பானவங்கன்னு என்ன பேச்சு பேசிட்டு போயிட்டார் Manjunathan.
என்ன பேச்சு?
நான் கேக்குறேன், தாய் தான் சிறப்பானவங்க, அன்பானவங்க தானே?
ஆமா,
தாயோட முந்தானைய பிடிச்சுக்கிட்டே திரிய வேண்டியதானே? அப்புறம் ஏன் ஒரு 25 வயசு வந்தவோட ஒரு ஜாதகத்தையும் போட்டோவையும் தூக்கிக்கிட்டு ஓ வீட்டுல பொண்ணு இருக்கா, ஓ வீட்டுல பொண்ணு இருக்கா, ஓ வீட்டுல பொண்ணு இருக்கான்னு ஏன் ஏன் வீடு வீட வரீங்க?
நல்ல கேள்வி. கைதட்டுங்க பெண்கள்லாம் கைதட்டுங்க. எதுக்கு திருமண வயசு ஆன உடனே பொண்ணு பாக்குறேங்கிற பேர்ல சாதகத்தை எடுத்துட்டு உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, ஆம்பளை மாப்பிள்ளை உங்க வீட்டுல ஒண்ணு இருக்கா, உங்க வீட்டுல ஒண்ணு இருக்கான்னு வரும்போது நீங்க ஜன்னல் கதவெல்லாம் மூடி வச்சுட்டு அமைதியா வீட்டுக்குள்ள உட்கார வேண்டியதானே. மாப்பிள்ளை நல்லா இருக்காரா, அஜித் மாதிரி இருக்காரா, அரவிந்த் சாமி மாதிரி இருக்காருன்னு எங்களையாம எடுத்து தெருவில் எடுத்து விடுறீங்க.
ஏங்க எங்க வீட்டுக்கு நாய் வந்தா கூட தான் நாங்க அப்படி ரோட்ல எட்டி பார்ப்போம்.
நாயவே கட்ட வேண்டியதானே, எங்களையும் கட்டினீங்க?
என்னங்க பேச்சு? உண்மையிலே இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். தாரங்கிற ஒருத்தி இல்லைன்னா உங்க வாழ்க்கையே இருட்டா போயிரும். மறந்துட்டு பேசாதீங்க.
சரி அப்பா.
ஒரு பெண் பந்த கால் போட்டு வந்தாதான் நீங்க எல்லாம் சொந்த கால்ல நிக்க முடியும். கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க எல்லாம் சாதாரண மனுஷன். எங்களை திருமணம் முடிச்சாதான் குடும்பத்துக்கே நீங்க புருஷன்.
குடும்பத்துக்கே புருஷன்னு சொல்லக்கூடாதுமா, அந்த பொண்டாட்டிக்கு தான் அவன் புருஷன்.
பொண்டாட்டி ஏங்க, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மனைவிமார்கள் தான், இல்லைன்னா எதுவும் கிடையாது.
குடும்பத்துக்கே புருஷன்னா வேற மாதிரி அர்த்தமாயிடும்.
உண்மையிலே தாரம்னா அன்பு, தாரம்னா பண்பு, தாரம்னா ஒரு தெம்பு.
ஆஹா.
அவளை நம்ப வாழ்க்கையில உருப்பிடுவேன்.
இப்படியே பேசினீன்னா அங்கிருந்து வரும் கம்பு.
உண்மையிலே ஒரு திருமணம் முடிச்சு ஒரு மணமகள் வீட்டுக்குள்ள வரும் பொழுது கூட அழகா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? குடும்பத்துல மகிழ்ச்சி.
எப்படிமா?
குங்கும மச்சிலையே குடும்பத்து விளக்கே குலமகளே வருக, எங்கள் கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக.
ரொம்ப எரியுது சார், வந்து பாருங்க தயவு செய்து. நானா அப்படி இருந்து கத்துறேன்.
மங்கள செல்வி அன்னையர் கண்ணி மணமகனே வருக, நாடும் வீடும் வளரும் வீடும் மணமகனே வருக. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில்
எதிர்காலம் தெரிகிறது. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. பச்சை விளக்கு படமாமா, அருமை கைதட்டல் கொடுங்க.
ஆமா நடுவர் அவர்களே,
உண்மையில எவ்வளவு காலமாச்சு இந்த பாட்டெல்லாம் கேட்டு. அண்ணே பாடி முடிச்சா நிறுத்தண்ணே, இங்க கவனிங்கண்ணே தயவு செய்து.
ஒரு மரம்
கொஞ்ச நேரத்துக்கு நம்ம தானே.
உண்மையிலே ஒரு தாரம் வர்ற வாழ்க்கை தானங்க குடும்பத்துக்கு மகிழ்ச்சி மனநிறைவு கிடைக்குது.
ரொம்ப
உண்மையிலே பாருங்க, நாளை எனக்கெல்லாம் கல்யாணம் ஆன உடனே,
உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆனதே பெருசா என்ன?
ஹலோ, எனக்கு கல்யாணம் ஆன உடனே என் புருஷனை கூட்டிக்கிட்டு நான்லாம் தனி குடுத்தனம் போனதே கிடையாது.
உங்க கணவனை கூட்டிட்டு நீங்க தனி கொடுத்தனும் போனதில்ல.
அவ்வளவு பண்பாடு உள்ள பிள்ளை.
கைதட்டுங்க சார். பண்பாடான பெண்மணி, பண்பாடான பெண்மணி ஆந்திராப்பட்டிக்கு வந்திருக்காங்க.
ஆமா, ஏன் தெரியுமா என் புருஷனை கூட்டிக்கிட்டு நான் தனி குடுத்தனம் போல?
ஏன்
என் மாமா மாமியார தனியா வச்சுட்டேன்.
நீதாங்க பதி விரத.
ஆமா, அவங்க அங்க சந்தோஷமா இருக்கட்டும், இங்க நம்ம சந்தோஷமா இருப்போம்.
ஏ அப்பா, எத்தனை நாள்லம்மா தனியா கூட்டு போனேன்?
நடுவர் அவர்களே, தனி குடுத்தனம் அவங்கள வச்சேன், நாங்க தனியா இருந்தோம்.
அவங்கள தனியா வச்சுட்டேன். நீங்க போயிருங்க வேற வீட்டுக்கு. சார் ரொம்ப சிறப்பா இருக்குமா.
நாங்க சிறப்பா இருக்காது வாழ்க்கை. உண்மையிலே அப்படி திருமணமான புதுசுல எங்க அத்தாலாம் என்னை வாடின்னு கூப்பிட மாட்டாரு.
ஏன்
இங்க வாடா அப்படி தாக்கா கூப்பிடுவாரு.
ஏன் நீங்க பெண் தானே, ஏன் வாடான்னு கூப்பிடுறாரு?
ஏன் தெரியுமா நடுவர் அவர்களே, என் முகம் வாடி போயிருமா.
இங்க வாடுறதுக்கு என்ன இருக்குன்னு கேக்குறாரு அந்த அண்ணன்.
உண்மையிலே நானும் பண்பாடு உள்ள பிள்ளைங்க.
ம்
உண்மையிலே எங்க அப்பா வீட்டுல இருக்கும் போதெல்லாம் அப்படி கண்ணுக்கெல்லாம் மை போட்டு அழகா இருப்பேன்.
ம் ம் நீங்க அந்த அம்மா அந்த ஆயா சொல்லுது, இதுவே மை காலத்துலதான் இருக்கு, இதுக்கு என்ன தனியா மைய பூசணுங்குது.
ஆமா, என்னைக்கு எங்க உண்மையிலே நடுவர் அவர்களே, என்னைக்கு எங்க அத்தா நான் திருமணம் முடிச்சனோ அன்னையில இருந்து கண்ணுக்கு மை போடுறதே கிடையாது.
ம்
ஏன் தெரியுமா? அத்தான் கண்ணுக்குள்ள இருக்காரு, அவர் முஞ்சில கரிய பூச முடியுமாக்கா?
ம் நீ கல்யாணம், உன்னை கல்யாணம் பண்ணதே ஒரு கரிய பூசணை தான்.
ஹலோ,
இதுல என்ன தனியா கரிய பூசுறது? நான் நம்பி கேட்டேன்.
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு.
அப்படி ஒரு ஓரமா வச்சு கொஞ்சுக்க. ம்
என்னங்க உண்மையிலே பாருங்க, எங்க அப்பா வீட்டுல இருக்கும் போதெல்லாம் எந்த ஒரு காஃபி டீனாலும் அப்படி சுட சுட ஆவி பறக்க பறக்க குடிப்பேன்.
ஆ ம்
என்னைக்கு எங்க அத்தா நான் திருமணம் முடிச்சோன்னா அன்னையில இருந்து எந்த ஒரு காஃபி டீனாலும் அப்படி ஆத்தி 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 ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அப்புறம் தாக்கா குடிப்பேன்.
ஆ ஏன்
ஏன் தெரியுமா? அத்தா நெஞ்சுக்குள்ள இருக்காரு, அவருக்கு சுற்றுறாது.
தயவு செய்து கை இங்க பாருங்க, மனசாட்சியோட கை தட்டிருங்க பாவம். இதுக்கு மேல நம்மளால தாங்க முடியல. அத்தான் மனசுக்குள்ளேயே இருக்காரு, அவருக்கு சுற்றும்னு காஃபி ஆத்தி ஆத்தி குடிக்கணும்.
சுற்றும்ல, ஆத்தி ஆத்தி குடிக்கிறோம்.
ஓ அம்மா, இப்ப நான் சொல்றேன், இது வந்து நீங்க வந்து சூடா எப்ப குடிக்கலாம்னு இப்ப குடிக்கலாம்.
உண்மை சொல்லுங்க.
ஏன்னா கொஞ்சம் கிளைமேட் ஒரு மாதிரி இருக்கு.
அப்படி கிடையாது.
அதுவே கொஞ்சம் வெயில் அதிகமான உடனே சில்லுன்னு குடிங்க, அப்பதான் அவருக்கு வறட்சி இல்லாம இருப்பார்.
ம் அப்படியெல்லாம் இல்லை. அத்தா மேல கோவமா இருந்தா சூடா குடிப்பேன், சுடட்டுமேனு.
எரியட்டும், சுடட்டும், எரியட்டும், நல்லா பொசுங்கட்டும். ம்
உண்மையிலே ஒவ்வொரு பெண்ணும் தாரங்கிறவ என்னைக்குமே குடும்பத்துல மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு தாங்க வர்றா.
சரி தலைவர், மான் இப்ப இறங்கிடுச்சு.
அப்படிப்பட்ட வாழ்க்கை ஒரு பொண்ணு பார்த்துட்டு வந்த உடனே அந்த ஒவ்வொரு மணமகனையும் எப்படி தெரியுமா நினைப்பான்?
எப்படி நினைப்பாங்க?
மனசெல்லாம் பந்தளித்து மல்லி கொடியாக உன்னை விட்டு உசுருக்குள் கோயில் கட்டி உன்னை குழு வச்சு கொண்டாடினே. மழை பெஞ்சா தானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசம் தான். பாரு மேல
பாறை மேல பூத்திருப்பேன்,
வெயில் வேல போல சேர்ந்திருப்பேன்.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேரே சொல்லும் ரோசாப்பூ, ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ,
காட்டில் நானும் தனியாக உன் காதில் மட்டும் துணையாக.
துணையாக. நல்ல கைதட்டல் கொடுக்கலாம். உண்மையிலுமே சூரிய வம்சம்ங்கிற படம் என்னைக்கு மறக்க முடியுமா அந்த பாட்டை?
ஆமா நடுவர் அவர்களே, உண்மையிலே ஒரு தாரங்கிறவ எவ்வளவு புனிதமானவ அந்த குடும்பத்துக்கு வரும் பொழுது. உண்மையிலே தாரம் வந்து
உங்க வீட்டுக்காரர் சரத்குமார், நீங்க தேவயானி. அந்த அண்ணன் சொல்றாரு, இது தேவையானி அப்படின்னு.
கல்யாணம். ஹலோ, உண்மையிலே பாருங்க, என்னையெல்லாம் திருமணமான புதுசுலங்க கட்டுனா என்னத்தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நின்னார் அந்த மனுஷன்.
இப்ப எப்படி இருக்காரு?
இப்ப வெட்டுனா என்னத்தான் வெட்டுவேனாரு. நான் பட்டிமன்றத்துக்கு வந்தாரு.
கைதட்டுங்க சார். இப்பதான் மனுஷன் உண்மையை உணர்ந்திருக்கான் சார். அம்மா உண்மையா சொல்றேன், இங்க இருக்கிற பெரியவங்களுக்கெல்லாம் சொல்றேன், உங்க வீட்டுல உங்க வீட்டுக்காரர் உங்களுக்கு பட்டு புடவையெல்லாம் வாங்கி கொடுக்குறாரா?
சொல்லுங்க, வாங்கி கொடுப்பாரு.
என் வீட்டம்மா எங்கிட்ட இப்ப வரைக்கும் பட்டு புடவையே கேட்டதில்லை.
ச்சே, சூப்பர்.
உண்மையா சொல்ல, கைதட்டுங்கம்மா. எங்கிட்ட ஒரே ஒரு வேலை தான் பார்த்தேன்.
என்ன சார்?
ஒரே ஒரு உனக்கும் பயன்படும், உனக்கும் கல்யாணம் பயன்படும், உனக்கும் பயன்படும்.
ம் என்ன?
என்ன தெரியுமாக்கா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ சரி.
ஞாயிற்றுக்கிழமை 4.
ஆ
என்ன பேப்பரா படிக்கிறீங்கன்னா?
ம்
ஆமா ஆமான்னு. 10வது பக்கத்துல ஒரு முக்கியமான செய்தி போட்டிருக்கிறான், படிச்சீங்களான்னா.
சரி.
10வது பக்கத்துல அப்படின்னு ஒரு முக்கியமான செய்தி இல்லையே, என்ன சாமின்னு. 10,000 ரூபாய் மதிப்புள்ள பட்டுப்புடவை 5,000 ரூபாய்க்கு தள்ளுபடி விற்பனை பாத்தீங்களான்னா.
ம்
நான் சொன்னேன், 3வது பக்கத்துல ஒரு முக்கியமான செய்தி போட்டிருக்கா, நீ பாத்தியான்னு. என்னங்க என்ன பிரிச்சு பார்த்தா பட்டுப்புடவை கேட்ட மனைவி வெட்டி கொலைன்னு போட்டிருந்தது. சோழி முடிச்சு. கைதட்டுங்க சார், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு சிம்பிளா.
ஆனா ஆ
அன்னைக்கெல்லாம் ஒரு மேஜிக் ஷோமா, மேஜிக் ஷோல ஒருத்தன் இத்தனோண்டு டம்ளர் தண்ணியிலிருந்து ஒரு கர்ச்சி படுத்தான், மேஜிக் பண்ண பாருங்க.
சரி சரி.
பக்கத்துல இருந்து ஏன்னு கை தட்டினான். பக்கத்துல இருந்தா பலார்னு ஒரு அரார விட்டான்.
ஏன்?
ஏங்க அடிக்கிறீங்க? அவர் பாருங்க ஒரு சின்ன டம்ளர் தண்ணியில இருந்து கர்ச்சி படுக்கிறாரு, இது நல்லது இல்லையான்னு. வாட என் வீட்டுக்கு வாட, ஒரு துளி கண்ணீர்ல என் பொண்டாட்டி ஒரு புடவையவே எடுத்துட்டு வாடான்னு. நாட்டில் அவனுக்கு எவ்வளவு பிரச்சனை. இன்னைக்கு யாரு கை தட்டுறான்னு தெரியுமா சார்? இந்த புடவை கடையில எல்லாம் மேட்சிங் செக்ஷன்ல வேலை பார்க்குறவனுக்காக ஒரு கைதட்டல் கொடுங்க சார். உண்மையிலுமே இந்த ஐயரு சாமிக்கு அப்படியே நம்ம பூசாரி ஐயாலாம் அப்படி ஆராதனை கற்பூர தீபம் காட்டுற மாதிரி இந்த புடவை வச்சுக்கிட்டு அப்படியே போவாங்க பாருங்க. அப்படியே இந்த மேட்சிங் செக்ஷனுக்குள்ள இந்த சிவப்பு வேண்டாம், ஐயோ அது ரொம்ப சிவப்பு, இந்த சிவப்புக்கும் அந்த சிவப்புக்கும் நடுவுல இன்னொரு சிவப்பு, நீ உட்காந்து கரைச்சி ஊத்துனா தான் சரி. அது என்ன சிவப்புன்னு யாருக்கும் தெரியாது.
ஆனா நீங்க அப்படி தவறா நினைக்காதீங்க.
நாங்க நினைக்கலாமா, எல்லாரும் சொல்றாங்க.
உண்மையிலே எங்க பெண்கள்லாம் பாருங்க மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க. ஏன் தெரியுமா பெண்கள் நாங்க?
ஆனா பரவாயில்லம்மா, இவ்வளவு இருக்குல எல்லா முகமும் உனக்கு மகாலட்சுமியா தெரியுது வேற.
ஏங்க எனக்கு என்ன மாலை கண் நோயா?
அப்ப இல்லையா, தெரியாச்சா?
உண்மையிலே பாருங்க மகாலட்சுமி மாதிரி அழகா பெண்கள் நாங்கெல்லாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்குவோம். ஏன் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்கிறோம்?
நீ சொல்லுமா, ஏன் பெண்கள்லாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறீங்க? மனைவிமார்கள் குறிப்பா ஏன் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறீங்க?
கட்டுன புருஷன் தான் எங்களுக்கு மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டுமே தாங்க.
கைதட்டுங்கம்மா, கைதட்டுங்க. அடா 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 அடா.
அதனாலதான் போய் மேட்சா பார்த்து பார்த்து எடுப்போம்.
பாரு பாரு, நம்ம தர்மகர்த்த ஐயா சின்னசாமி ஐயா இருக்காங்க, பெரியவங்கள்லாம் இருக்காங்க. நான் உண்மையா கேட்கிறேன், இந்த நான் மஞ்சள் சட்டை போட்டிருக்கேன், வெள்ளை வெட்டி கட்டிருக்கேன்.
சரி.
இவன் பாரு, இவன் ஒரு கலர்ல, அவன் ஒரு கலர்ல.
ஆமா ஆமா ஆமா.
நான் ஒண்ணே ஒண்ணு சொல்லட்டுமா, ஆம்பளைகள்லாம் ஏன் மேட்சுக்கு மேட்ச் போடுறது இல்ல?
ஏன்
நீங்க ஏன் மேட்சுக்கு மேட்சா போடுறீங்க?
கட்டுனது மேட்சா இல்ல, அதனால போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது மேட்சா இருக்கட்டுமே தான்.
நாங்க ஏன் மேட்சுக்கு மேட்சா போடுறது இல்ல?
ஏன்
கட்டுனதும் மேட்சா இல்ல, நாங்க கட்டுறதும் மேட்சா இல்ல. கைதட்டுங்க இப்ப.
ஐயா ரொம்ப சந்தோஷமா?
ஐயா ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு.
உண்மையில ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. சிற்பிக்குள்ள இருந்தாதான்,
செந்தில் அப்படி சிரிக்கிறாப்புலமா, குலுங்கி குலுங்கி. இப்பதான் ஆரம்பிச்சிருக்க நீ, வா வா.
சிற்பிக்குள் இருந்தால்தான் முத்துக்கு சிறப்பு.
ஓஹோ,
பொண்டாட்டி கூட வாழ்ந்தாதாங்க புருஷனுக்கே ஒரு சிறப்பு.
எந்த பொண்டாட்டி கூடங்கிறேன்.
ஆளாளு பொண்டாட்டி கூட தான். நீங்க எப்ப பார்த்தாலும் இப்படி இருக்கீங்க, என்ன விஷயம் உங்களை?
நீங்க பேச வந்தா அதுவா அறிவு கவட்டி கவட்டியா விரியுதுமா.
உண்மையிலங்க நிலையான அன்புக்கு பிரிவில்லை, சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை.
அடடா.
உண்மையான குடும்ப உறவுகளுக்கு ஒரு தாரம் வருகின்ற பொழுது அந்த வாழ்க்கை எப்படி தருமா இருக்கும்?
பாடும்போது கொஞ்சம் எப்படி இருக்கும்?
நீரோடு வைகையில நீராடு மீனா இருக்கும் பாருங்க.
ஆஹா ஆஹா ஆஹா. அந்த பாட்டுக்காகவே ஒரு கைதட்டல் முன்னாடியே கொடுக்கலாம். ஆனா பாடும்போது ஒரு பாசிட்டிவ் மானிட்டர்ல ஏத்துங்க ப்ளீஸ்.
நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே, நெய்யூரும் கானகத்தே கைகாட்டும் மானே, பாலூட்டும் கானகத்தில் பாலூட்டும்.
மீனே முன்னூறு கானகத்தில் கைகாட்டும் மானே, தாலாட்டும் பாலகத்தில் பாலூட்டும்
வானகத்தில் தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாடு குலமகளே.
மங்கை இந்த மங்கள மங்கை
அந்த கருணைக்கு நீ பரிசு தந்தாய் தொட்டிலின் மேலே. அந்த கருணைக்கு நீ பரிசு தந்தாய் தொட்டிலின் மேலே.
நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே, நீயூரும் கானகத்தில் கை காட்டும் மானே, தாலாட்டும் வானகத்தில் பாலூட்டும் வெண்ணிலவே, தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாடன் குலமகளே.
அராரி ராரிரரோ, அராரி
ஆரிரரிரரோ
அராரி ராரிரரோ.
ஆராரிரரிரரோ. அருமம்மா, இந்த பாட்டெல்லாம் இரவு நேரத்துல அப்படி கேட்டா அவ்வளவு சுகம்மா. அருமை.
ஆமா நடுவர் அவர்களே, ஒரு தாரம் வந்ததுக்கு பின்னாடி அந்த குடும்பத்துல ஒரு குழந்தைய கொடுத்து எவ்வளவு மகிழ்ச்சியா சந்தோஷமா குடும்பம் பண்றோம். உண்மையில இந்த புடவைக்கு புருஷனுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குங்க.
புடவைக்கும் புருஷனுக்கும், புடவைக்கும் புருஷனுக்கும் ஒரு ஒற்றுமை வேணா இருக்குமா?
ஆமா, வித்தியாசமே இருக்கு.
வித்தியாசமா? என்னம்மா வித்தியாசம்?
இந்த புடவைய நாளைக்கு துவைச்சிட்டு கட்டணும்.
சரி,
புருஷனை கட்டினதுக்கு அப்புறம் கொஞ்சம் துவைச்சு எடுக்கணும்.
ஆந்திராப்பட்டி நல்ல ஊர். தயவு செய்து இதை பார்த்துட்டு யாராவது ஒரு மகராசி புருஷனை துவைச்சு கட்டிட போறாங்க, தயவு செய்து.
அப்படியெல்லாம் இல்ல நடுவர் அவர்களே, மிளகாய கடிச்சா தங்க காரம், புருஷனை அடிச்சா தான் அவ தாரம். அவ்வளவு சந்தோஷம் மகிழ்ச்சி ஒரு மனைவி கிட்ட.
பஞ்சு நாமளும் சொல்லுவோம், அண்டார்டிகாவுக்கும் பொண்டாட்டிக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன சார் வித்தியாசம்?
அண்டார்டிகாவுல மனுஷன் வாழ முடியாது, பொண்டாட்டியோட புருஷன் வாழ முடியாதுங்க.
சரி, ஹலோ, உண்மையில நடுவர் அவர்களே, பொண்டாட்டி புருஷன் அடிச்சா தப்பாங்க?
இல்லையா?
தப்பு கிடையாது.
தயவு செய்து ஆந்திராப்பட்டி நல்ல ஒரு நிகழ்ச்சி வச்சு ஏதாவது வேலையை பார்த்துட்டு போயிடாதீங்கம்மா.
உண்மையிலே நான் சொல்றேன், பொண்டாட்டி புருஷனை அடிக்கலாமுங்க. இந்த ஆந்திராப்பட்டியில நான் சொல்லிட்டு போறேன்.
அப்படியா?
பைக் வச்சிருக்கீங்களா நீங்க? பைக்கு
பைக் ஆமா, Hero Honda super Splendor.
Hero Honda super Splendor வச்சிருக்கீங்க.
Splendor இல்ல, சூப்பர் ஸ்பிளெண்டர்.
சூப்பர் ஸ்பிளண்டர் தான் சொன்னேன். அந்த ஹீரோ ஹோண்டா பைக்கோட விலை எவ்வளவு?
நான் வாங்கும் போது 87,000 ரூபாய்.
87,000 ரூபாய்க்கு சூப்பர் ஸ்பிளண்டர் வச்சிருக்கீங்க பைக்கு.
சூப்பர் ஸ்பிளெண்டர் இல்லம்மா, சூப்பர் ஸ்பிளெண்டர்.
சரி, உங்க பைக்குங்க பெரிய பைக்கு 87,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க,
பெரிய பைக் எல்லாம் இல்ல, அளவான பைக் தான்.
அளவான பைக்கு.
ஆமா,
உண்மையில பாருங்க, அந்த பைக்கு ஸ்டார்ட் ஆகலைன்னா என்ன பண்ணுவீங்க?
ஸ்டார்ட் ஆகல அப்படின்னா அந்த கிக்கரை வந்து ஒரு 4 மிதி மிதிப்பேம்மா,
அப்படியே ஸ்டார்ட் ஆகல,
மறுபடியும் 4 மிதி மிதிப்பேம்மா, மறுபடியும் 4 மிதி மிதிப்பேம்மா.
அப்படியே ஆகலைங்க, அப்படியே ஆகல.
ஆட்டோ புடிச்சு வேலைக்கு போயிருவேம்மா, வேலையை பாருமா.
ஏங்க, சாதாரண வெறும் 87,000 ரூபா கொடுத்து வாங்கின பைக்கு ஸ்டார்ட் ஆகலைன்னா 4 மிதி மிதிப்பாராம், அப்படியே ஆகலைன்னா 4 மிதி மிதிப்பாராம், அப்படியே ஆகலைன்னா 4 மிதி மிதிப்பாராம்.
ஆமா. ம்
நான் கேக்குறேன், ஒரு பெண் என்பவள் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து 50 பவன் நகை போட்டு 50,000 ரூபா ரொக்கம் கொடுத்து ஓட்ட தெரியாத உங்களுக்கெல்லாம் ஒரு பைக்கையும் வாங்கி கொடுத்து நாங்க ஓட்டிக்கிட்டு வரோமே, நீங்க தப்பு பண்ணுனா நாங்க 4 மிதி மிதிச்சா என்ன தப்புன்னு கேக்குறேன் நான்.
ம் ம் அருமையான கேள்வி, கைதட்டுங்க சார்.
கை தட்டுங்கக்கா.
உண்மையிலுமே சொல்றேன், 50 பவுன் போட்டீங்களே, ஒரு 5 லட்சம் கொடுக்க கூடாது, என்னதான் 50,000 கஞ்சத்தனா. 50,000 எந்த காலத்துல இருக்கேம்மா? பெரிய மனுஷி பெரிய மனுஷி தான், அந்த காலத்து மனுஷி.
அதுக்கு அதுவே போதும். ஹலோ, 50 பவுனு.
50 பவுனு 50,000 ஓவா. உண்மையிலுமே சொல்றேன், இன்னைக்கெல்லாம் 50 லட்சமே பெரிய விஷயம் இல்லை, அவ்வளவு சாதாரணமா போயிடுச்சு. உண்மையா சொல்றேன், அப்படி போட்டு வர்ற நாங்க வாங்கி கொடுக்கிற பைக்கு 4 ஸ்டார்ட் ஆகலைன்னா 4 உத உதச்சா என்ன தப்பு?
என்ன தப்புங்க?
அதே மாதிரி வீட்டுக்காரனா 2 உத உதச்சா என்ன தப்பு சொல்றேன்.
ஆமா,
அந்த ஆயா அவ்வளவு கைதட்டுது. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? பைக்கும் புருஷனும் ஒண்ணு.
எஸ்.
சத்தியமா சொல்றேன், அதே பைக்கு ஐயா இப்ப நல்லா கேட்டுங்க, ஆண் குல பெருமக்களை நான் கேட்கிறேன்.
ம்
அதே பைக்கு
ம்
6 வருஷம் 10 வருஷம் ரொம்ப ஓட்டிட்டோம்.
சரி.
அம்மாக்கள் சிரிக்கிறீங்க. அந்த வண்டியை கொண்டு போய் கடைக்காரங்கிட்ட கொடுத்தா அவன் அந்த பழைய வண்டியை வாங்கிட்டு எக்ஸ்சேஞ்சுங்கிற பேர்ல புது வண்டி கொடுப்பான் சார்.
ம்.
கை தட்டுங்க. அப்படி மாத்த முடியுமா புருஷனை?
ஹலோ, காலு காலு கைய ஒடிச்சு போட்டு திண்ணையில வச்சு சாப்பாடு கொடுத்தாலும் கொடுப்பாமே தவிர என்னைக்கும் தாரம் அடுத்தவளுக்கு விட்டு கொடுத்து வாழ மாட்டோம்.
சொல்லுமா, நீ தானே சொன்ன. கரெக்டா ஆண்கள்லாம் இங்கதான் சார் கை தட்டணும். பழைய வண்டி ஆனாலும் அந்த வண்டியத்தான் ஓட்டணும், வேற வண்டி பக்கம் போயிடக்கூடாதுங்கிறதுல எவ்வளவு குறியா இருக்காங்க. உண்மையிலுமே காலு கைய உடைக்கிறதாம் இல்ல. ஏம்மா இந்த அளவுக்காமா கொடூரமா இருப்பீங்க?
உண்மையில நடுவர் அவர்களே, ஒரு குடும்பத்துல எதை கொடுத்தால் சந்தோஷம் வரும் தெரியுமாங்க?
சூப்பரா பைக்கா?
ஒரு குடும்பத்துல பட்டு வாங்கி கொடுத்தால் சந்தோஷம் கிடையாது, நகை நட்டு வாங்கி கொடுத்தால் சந்தோஷம் கிடையாது. ஏன் நாமெல்லாம் பட்டிமன்றம் முடிச்சு சுத்த கொண்ட குடும்பத்துல கொடுத்தா கூட சந்தோஷம் கிடையாது. ஒரு குடும்பத்தில் சந்தோஷம் வேண்டும் என்றால் கணவனும் மனைவியும் விட்டு கொடுத்து வாழும்போது அங்க சந்தோஷம் கிடைக்குங்க.
நான் அப்படிதாம்மா சொன்னேன். ஒரு வீட்டுல கல்யாண வீட்டுல பேச கூப்பிட்டாங்கடா தம்பி, கணவனும் மனைவியும் விட்டு கொடுத்து வாழ வேண்டும்ங்கிற 6 நாள் தான் ஆச்சு.
சரி,
2 பேரும் அடிச்சுட்டு என் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ஏன் சார்?
சார் விட்டு கொடுக்குறேன் சார், விட்டு கொடுக்குறேன்னு 2 பேரும் கத்துனாங்க. எதுல பிரச்சனை, ஏன் அடிச்சுக்கிறீங்க? யாரு விட்டு கொடுக்குறவங்க தான் சார் பிரச்சனைங்குது.
உண்மையிலே அப்படி விட்டு கொடுத்து வாழும் பொழுது வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்?
பிரச்சனையே அங்க வருதுமா.
அமைதியான நதியினிலே ஓடமா இருக்கும் பாருங்க.
ஆஹா.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். அமைதியா
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாளாடும்.
காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றால் ஆடும்.
ஓஹோ, அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாளாடும்.
அமைதியான